கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா தாலியை வந்துட்டு கழட்டி கீழே வைக்கிறாங்க. அத்தை, நீங்கள் வந்துட்டு உயிரோடு எழுந்து வந்து மறுபடியும் உங்கள் பையன் கையில் இந்த தாலியை கொடுத்து அவர் என் கழுத்தில் கட்டுறதை நீங்கள் பார்த்து ரசிக்கணும். ஏன்னா எங்கள் கல்யாணத்தை உங்களால் பார்க்க முடியல, உங்கள் பையனுக்கு அர்ச்சனை பொண்ணுன்னு நினச்சிருப்பீங்க, அது எதுவுமே பண்ண முடியல. ஆனால் இந்த டைம் அதை பார்த்து நீங்கள் கண்குளிர பார்த்து ரசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த தாலியவே வந்துட்டு பார்க்குறாங்க. எல்லாருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. தீபா அவங்க அத்தை கண்டிப்பாக எஞ்சி வருவாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட அப்பாவும் வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போ ரம்யாவோட முகத்தை பார்க்கணுமே, ஐயோ அத்தையே அவள் கண்ணில் ஒரு தேஜஸை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி, உன் கழுத்தையே எடுக்க போகிறேன், உன் கழுத்துக்கு அந்த தாலி வரப்போகுதா அப்படின்ற மாதிரியே குறு குறு குறுகுருன்னு அந்த தாலியவே பார்த்த மாதிரிக்கு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு, டைம் வந்துருச்சு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு வெளியில தான் வந்துட்டு போகிறாங்க. வெளியில் போய் நின்றுட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. மீனாட்சி சொல்கிறாங்க, தீபா அழுகாத, கண்டிப்பாக அந்த க தாலி வந்துட்டு உன் கழுத்துக்கு வரும், அதுக்கு அத்தை எஞ்சி வருவாங்க, தீபா நீ ஃபீல் பண்ணி அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு ஐஸ்வர்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ உடனே ரெஸ்ட் ரூம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரி காமிக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டு வெளியில் வந்தது அப்பாடி இப்போ தான் கண்ணு பிரைட்டாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க, திடீர்னு யாரோ ஐஸ்வர்யாவோட கையை பிடிச்சி தர தரன்னு எங்கே இழுத்துட்டு போகிறாங்க. டே யார் அது, மறுபடியும் ஒரு இளவை கூட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா வேற யாரும் கிடையாது, நம்ம வெட்டுக்கிளி ரியா தான். அட தர்மபிரபு நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு மாதிரி ஷாக்கில் போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் எதுக்குடி இப்போ இங்கே வந்த, உன்னை யாராவது பார்த்தாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும், அதுவும் உன் கூட சேர்த்து என்னை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, நானும் சேர்ந்து உன்னை மாதிரி கஞ்சிக்கு அலைய வேண்டிதான் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. எப்படி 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 நான் கஷ்டப்பட்டு வெளியில் அலைவேனா, நீ மட்டும் உள்ள சந்தோஷமா இருப்பியா? ஒழுங்கா நான் தங்குறதுக்கு ஒரு சேஃபான இடத்த ரெடி பண்ணு, கால் பண்ணி கூப்பிட்டாலும் வர மாட்டிக்க, என்ன அப்படியே என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தியா, நீ தான் எனக்கு ஏதாவது பண்ணணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏ என்ன உன் கூட சேர்ந்து என்ன செட்டு சேர்த்துக்கிட்டு இருக்க, நான் வந்துட்டு உன்னை வந்துட்டு கொலை பண்ண சொன்ன மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நான் அப்படி தான் சொல்லுவேன், நீ நான் தங்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் எது தெரியுமா, அது உன் அம்மாவோட வீடு, அங்கே தான் என்னை யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது, சந்தேகமும் வராது, ஒழுங்காக உன் அம்மா கிட்ட பேசி நான் அந்த இடத்துல வந்துட்டு தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ நான் வந்துட்டு உன்னை போய் சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் என்னால் முடியாது, கண்டிப்பாக நான் மாட்டிக்கிடுவேன், இங்கே பாரு இந்த டைம் மட்டும் நான் மாட்டினேன்னு வச்சுக்கோ என்னை வீட்டை விட்டு கண்டிப்பாக வெளியில் அமுச்சிருவாங்க, அடுத்து வீட்டுக்குள்ளே என்னால் போகவே முடியாது, இப்போ தான் எதை கெஞ்சி பிறகு அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்கேன், தயவுசெய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது. அப்போ போலீஸ்கிட்ட போய் நான் என்ன சொல்வேன் தெரியுமா, அபிராமியை கொல்ல சொன்னதே இந்த ஐஸ்வர்யா தான், ஏன்னா சொத்து அவளுக்கு கிடைக்கணும்னு தடையாக இருக்கிறதுக்கு என் அத்தை தான் வந்துட்டு காரணமாக இருக்காங்க, அவங்கள போட்டு தள்ளிடு, இப்போ சொத்தை வந்துட்டு நம்ம பிரிச்சுக்கலான்னு இவ தான் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் பழியையும் நான் உன் மேலே போட்டுருவேன், அப்புறம் வந்துட்டு உனக்கே தெரியும் தப்பு செஞ்சவங்களை விட செய்ய தூண்டினவங்களுக்கு தான் அதிக தண்டனை அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா வந்துட்டு பயப்படுறாங்க. ஏய் கொஞ்சம் அமைதியாரு, அப்படிலாம் பண்ணிடாத, சரி நீ தங்குறதுக்கு ஒரு நல்ல இடம் வேணும் அவ்வளோதானே, நானே ஏற்பாடு பண்ணி தொலைகிறேன், அது தட்டிக்கும் நீ கொஞ்சம் அமைதியாக இரு, ஏதாவது பண்ணுற அப்படின்னு சொல்ல, எனக்கு வந்துட்டு உடனே பண்ணு, நான் இப்போ வெளியில் எங்கேயுமே போக முடியாது, என்னை வேற போலீஸ் தேடிட்டு இருக்கு, அப்புறம் எனக்கு பெரிய ரிஸ்க் ஆகிடும், அதுக்கு மேலே ஆனந்த் கொலை வெறியில துரத்திட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, ஆனந்தை விட கார்த்தி உன் மேலே செம கோவத்தில் இருக்கான், அவனுக்கு எல்லாமே அவங்க அம்மா தான். அவங்க அம்மா மேலேயே நீ கை வச்சுட்டு போனால் சும்மா விடுவாங்களா? எவ்வளோ தைரியம் தான் நீ அத்தையை வந்துட்டு ஷூட் பண்ணியிருப்ப. சரி விடு, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ பறவை காய்ச்சல் வந்த பாகவதர் நம்மளை விடமாட்டா ஓலையே அப்படின்ற மாதிரி ஐஸ்வர்யா பயங்கரமாக நின்று யோசிச்சுட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்காக போகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. எப்படியும் வந்துட்டு ஐஸ்வர்யாவும் இதில் மாட்ட போகிறாங்க, கண்டிப்பாக தெரிஞ்சு போயிடுச்சு. ஏதோ ரியாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அவள் கூட சேர்ந்து தங்குதா தங்குதான் ஆடினாங்க. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து தான் வந்துட்டு அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்கிற மாதிரி தான் மக்களே, கண்டிப்பாக வந்துட்டு வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லியிருக்காங்க. என்ன தப்பு செஞ்சாலும் அதுக்கான தண்டனை அவங்கள தேடி வரும். அது ரியல் லைஃப்லனாலும் பரவாயில்ல, ரியல் லைஃப்லனாலும் பரவாயில்ல, உண்மைதானே? நம்ம என்னைக்கோ அறியாமல் செஞ்ச ஒரு தப்பு என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை வந்து பாதிக்கும். ஐயோ நம்ம இந்த தப்பு செஞ்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இல்லை உங்கள் லைஃப்பில் கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், அது என்னன்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்கள். இல்லைனா கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லிடுங்க.